வீடியோ வந்து எதுக்குன்னா, அம்மு வந்து குட்டி போட்டப்போ வந்து குழந்தைங்கள்லாம் பார்க்காம பால் கூட கொடுக்காம கொஞ்சம் ஒரு மாதிரியாக சுற்றிக்கிட்டு இருந்தா.
கொஞ்சம் லூசு மாதிரி சுத்திட்டு இருந்தா.
ஆனால் வந்து
இப்போ என்னன்னு தெரியல, புள்ள பாசம் அவ்வளோ பொத்துக்கிட்டு வந்திருக்கு.
ஆமாம், இப்போலாம் வந்து குழந்தைங்கள நல்லா பார்த்துக்கிறா. இருந்தா கையை
விட மாட்டாராம், பிடிச்சி வச்சுக்கிறாராம்.
வச்சு அரவணைச்சி குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கறது என்ன, குழந்தைங்க கூட விளாட்றது என்ன.
அம்மு கையை எடு, ஓடிடாது குட்டி, சரியா?
அச்சோ அம்மோ, டோன்ட் ஃபீல்மா.
அம்மு எங்கேயும் போயிடாது, உன் குட்டிங்க இங்கே தான் இருக்கும், சரியா? ம்
அம்மாவுக்கு தூக்கமே வந்துட்டு இந்த பேச்சை கேட்டு. என்னம்மா அம்மா குட்டி வந்து இப்போ நல்ல ஒரு அம்மாவாக மாறிட்டா. ஆக்சுவலாக கீக்கியை வந்து வேறு இடத்துக்கு கூட்டு போயிட்டு கொண்டு வந்ததுலேருந்தே நல்ல பொண்ணா நல்ல அம்மாவாக இருக்கா. அவங்களுக்கு நல்லா பால் கொடுக்கறது. என்ன அம்மா அம்மா என்னாச்சு அம்மா?
அவ்வளோதான். இப்படியா சொல்றீங்க? என்னை இப்படி நினைக்காதீங்க, நான் போறேன். நான் என்ன அம்மு
என்னது என்னது நான் நல்ல அம்மாவா இருக்கேனா, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறேன். ஏன் அம்மா?
பாதி இன்டர்வியூவில் வெளியேறி அம்மு.
ஆமா, பாதி இன்டர்வியூல இப்ப என்னது ஆங்கர் கேட்ட கேள்விங்க பிடிக்காம போறியா அம்மா? என்ன சரி அம்மோ, நீ போயிட்டு அம்மோ, பாய் அம்மோ.
ஆங்கர் கேட்ட கேள்வியில் இல்ல அம்மு, சாரி, தெரியாம சொல்லிட்டோம். நீ நல்லாவே பாத்துக்க மாட்ட.
ஆமா, நல்ல அம்மாவே இல்ல அம்மோ நீ.
நீ நல்லா
என்னடா இது கீக்கி, உங்க
நல்ல கோவம் வருது நம்ம வீட்டு பூனைங்களுக்கு.
அம்மாவை புகழ்ந்தாலும் அவ கோச்சிட்டு போயிட்டாளே. இப்போ இதனால நீங்க ரெண்டு பேரும் தனியா படுக்க வேண்டிய ஆயிட்டு.
ஐயா என் கண்ணா போடுறீங்கன்ட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
சரி
நானும் என் பிள்ளைங்க கொஞ்ச நேரம் கூட இருக்கும்.
சரி
இந்த விவேக் படத்துல வருமே, இவன் வேற வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கான்.
சாரி கீக்கி. சரி நீங்க தூங்குங்க அண்ணா, பை.